Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா ராம நவமி விழா வந்து வெகு சிறப்பாக வந்து கொண்டாட போகிறாங்க. ஸோ அதை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ச்சி நிரல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ ராமநவமி பார்த்திங்கன்னா வந்து வர 6ஆம் தேதி 6/4/2026, அதாவது ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து ராமநவமி உற்சவம் வந்து நடக்க இருக்குது. ஸோ அதை முன்னிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 7 நாட்கள் வந்து பெருமாள் கோயிலில் வந்து சிறப்பு அலங்காரங்கள் வந்து சுவாமிக்கு ராமருக்கு வந்து பண்ணுறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அதாவது என்றைக்கு ஆரம்பிக்கணும்னா 29ஆம் தேதியிலேருந்து வந்து சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் அந்த ஆரம்பிக்குது. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதியிலேருந்து தினமும் பார்த்தீங்கன்னா இரவு 7 மணிக்கு வந்து ராமர் வந்து உள்புறப்பாடும், ராமர் வந்து ராமபிரான் வந்து ஒவ்வொரு வாகனத்தில் வந்து எழுந்தருள்றார். ஸோ என்னன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திர பிரபையிலையும், 30ஆம் தேதி அம்ச வாகனம், தென் வந்து 31 பார்த்தீங்கன்னா கருட வாகனம், 1ஆம் தேதி சிம்ம வாகனம், 2ஆம் தேதி அனுமந்த வாகனம். ஸோ 3ஆம் தேதி வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சீதாராமர் கல்யாண உற்சவம் மற்றும் வந்து யானை வாகனம், 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா யாழி வாகனம், 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குதிரை வாகனம், 6/4/2025. ஸோ அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமநவமி. அன்றைக்கி வந்து ராமர் பட்டாபிஷேக திருவீதி புறப்பாடு. ஸோ இந்த 6ஆம் தேதி மட்டும் வந்து ராமபிரான் வந்து திருவீதி உலா வராங்க. ஸோ மற்ற நாள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து உள் புறப்பாடு. ஸோ அதோட ஃபுல் பத்திரிக்கை டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா இந்த ராமநவமி உற்சவத்தில் வந்து கலந்துக்கிட்டு ராமனோட அருளை பெறுங்க. Thank you for வாட்சிங்.